கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் நடைபெற்ற ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியினர் மக்களுக்கு அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல பல்வேறு துறை அலுவலர்களுக்கு மாவட்ட அளவிலான பயிற்சி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் மக்கள் பொருளாதாரத்திலும் வாழ்விலும் சிறந்து விளங்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் நடைபெற்ற ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியினர் மக்களுக்கு அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல அனைத்து துறை அலுவலர்களுக்கு மாவட்ட அளவிலான பயிற்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த பயிற்சி மூன்று நாட்கள் நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சியில் பழங்குடியினர் மக்களுக்கு வீடு வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முறையாக வழங்கிடும் வகையில் அனைத்து துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இப்பயிற்சியில் மத்திய அரசின் சார்பில் பழங்குடியின மக்களுக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பழங்குடியின மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். எனவே அனைத்து துறை அலுவலர்கள் இந்த ஆதி கர்மயோகி பயிற்சியினை முழுமையாக பெற்று அரசின் திட்டங்களை பழங்குடியின மக்களை முறையாக சென்று சேருவதை உறுதி செய்ய வேண்டும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக உணவு வீணாவதை தடுக்கும் பொருட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து உணவு கையாளர்களுக்கு அந்தந்த நிறுவனங்களில் நேரடி பயிற்சியும், உணவகங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு தொற்று வியாதிகளுக்கு தடுப்பூசி செலுத்துவதை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பில் சேர்ந்த இருபத்தி ஓரு மாணவ மாணவிகளை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் மருத்துவ படிப்பிற்கான மருத்துவ அங்கினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழக அரசின் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டில் இருபத்தி ஒரு மாணவ மாணவிகள் அரசு மருத்துவக் கல்லூரியிலும், நான்கு மாணவ மாணவிகள் கால்நடை மருத்துவ கல்லூரியிலும், எட்டு மாணவர்கள் அரசு சட்டக் கல்லூரியிலும், பதினேழு மாணவர்கள் வேளாண்மை கல்லூரியிலும், இருநூத்தி ஆறு பேர் பொறியியல் கல்லூரியிலும் என மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் உயர்கல்வியில் சேர்ந்து பயனடைந்து உள்ளனர். மேலும் அனைத்து மாணவ மாணவிகளையும் உயர்கல்வியில் சேர்த்திட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியரகத்தில் உயர்கல்வி வழிகாட்டி திட்ட கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டு உயர்கல்வி குறித்து மாணவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்திடவும் உயர்கல்வி குறித்து வழிகாட்டவும் செயல்பட்டு வருகிறது. அனைத்து மாணவர்களும் நன்கு படித்து உயர்கல்வியில் சேர்ந்து தங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சாலை பாதுகாப்பு பணிகள் மற்றும் போக்குவரத்து தொடர்பான மாதாந்திர ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, இக்கூட்டத்தில் சாலையில் ஏற்படும் விபத்துகளை தடுக்கும் வகையில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து, சீரான போக்குவரத்து குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் விபத்து ஏற்படும் பகுதியில் விபத்துகளை தடுப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டது. சென்ற ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட போக்குவரத்து பாதிப்பு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து போக்குவரத்துறை அலுவலரிடம் கேட்டறியப்பட்டது. மேலும் மாவட்டத்தின் முக்கிய நகரங்களில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் போக்குவரத்தினை சீரான பராமரித்திட காவல்துறை அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டது. பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் இடங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் நெடுஞ்சாலைகளில் வாகன சுரங்கப்பாதைகள் அமைக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. சென்ற மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் கூட்டப் பொருள்கள் மீது நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார்.